ஹாய், நான் உங்கள் மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். இந்த கோவிலுக்கு போகணும், அந்த கோவிலுக்கு போகணும், அங்கே போய் நம்ம குளிக்கணும், புனித நீராடணும், இந்த இடத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு கங்கைக்கு போகணும், காசிக்கு போகணும், எத்தனையோ ஆசைகள் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற மடப்புரம் கோவிலுக்கே நம்மளால் அடிக்கடி போக முடியலை. போய் மூணு மாதம் கிட்ட அடுத்து இங்கேருந்து ஒன்றரை மணி நேரம் ஜேர்னி என்னால் போக முடியலை. ஏன்னா நம்மளுடைய நிலமை அப்படி இருக்குது. இந்த வாரம் போகலாம் சரி, அடுத்த வாரம் போயிடலாம் சரி, அடுத்த வாரம் போயிடலாம்னு தள்ளிக்கிட்டே போகிறது. அதனால நம்ம நினைத்த காரியங்கள் அந்த அளவுக்கு நிறைவடையாத நேரத்தில் நம்ம வந்துட்டு நம்ம ஆற்றுலையே நம்ம இப்போ நான் சொன்னேன் பத்தியாளா, நீங்கள் அது மகாமகத்துக்கு நம்ம அந்த கும்பகோணத்து அந்த அங்கே போய் நம்ம மகாமகத்து இதில் குளிக்க முடியலை அப்படின்னாலுமே ஆற்றுலையே இது ரெண்டு இந்த வெள்ளத்தில் ரெண்டு உப்பையும் ரெண்டு மஞ்சப்பொடியையும் போட்டு கல் உப்பையும் போட்டு குளித்தா அந்த மகாமகத்தில் குளித்த புண்ணியம் நமக்கு உண்டு. அதே மாதிரி ருத்ராட்ச மாலையை நம்ம கழுத்தில் போட்டுக்கொண்டு குளித்தா நம்ம கங்கையில் குளித்த புண்ணியம் உண்டு. அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் பத்தியாளா. ஸோ அதை நம்பணும். நம்பி அந்த மாதிரி நம்ம மனசார பண்ணினா கண்டிப்பான முறையில் அந்த புண்ணியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காட்டியும் எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் கண்டிப்பான முறைகள் கிடைக்கும். நம்ம வெறும் குளிச்சோன்னா அந்த அளவுக்கு கிடைக்காது. என்னமோ தலை குளித்தோம், டெய்லி குளிக்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை குளிக்கிற மாதிரி அந்த கணக்கு தான் நமக்கு வரும். பட் இந்த மாதிரி குளித்தா இது ஒரு தனி ஸ்பெஷல் குளியல் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஒரு படி மேல். ஸோ அந்த மாதிரி நம்ம மனசார குளிச்சோன்னாக்க நமக்கு கண்டிப்பான முறையில் தெய்வம் வந்துட்டு நம்மளை திரும்பி பார்க்கும் ஓரளவுக்காவது. ஸோ அதனால இதுவும் முடியாதவர்கள் என்னன்னாக்கா மஞ்சள் வெள்ளத்தை அப்படியே ஜஸ்ட் ஒரு சில பேர் வந்து படுத்த படுக்கையாக இருப்பா, ஏந்து உட்கார வைக்க முடியாது. ஆனால் பழைய காலத்து மாமி அவள்லாம் வந்துட்டு ஆசை இருக்கும், ஐயோ ம மகாமகத்துக்கு நான் எத்தனை வாட்டி போய் குளிச்சிருக்கேன், இந்த வருஷம் என்னால் முடியாமல் போயிடுதேன்னு கதறுவா, ரொம்ப வருத்தப்படுவா. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது, கங்கையை பற்றி ஒரு ஸ்லோகம். கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரி அத்தனை வெள்ளமும் எல்லா நதிகளும் ஒரே இடத்துல வந்து சேர்ந்தா எத்தனை புண்ணியம் வருமோ அத்தனை புண்ணியம் வரும். நம்ம அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிண்டு தலையில வெள்ளத்தை ஊத்திண்டாக்க அவ்வளவு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால நீங்கள் அந்த ஸ்லோகத்தை இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஜஸ்ட்டு குளிக்கவே முடியல. ஜென்ரலாக எல்லாரும் குளிக்கும்போதே நான் டெய்லி குளிக்கும்போது ஒரு செம்பு வெள்ளத்தை ஊற்றிக்கும்போது அதை சொல்லிக்கிட்டே தான் வெள்ளத்தை தலையில் ஊற்றிப்பேன். பட் முடியாத வாளுக்கு ரெண்டே ரெண்டு மஞ்சளை இது பண்ணி மஞ்சள் வெள்ளத்தை ரெண்டு தலையில் அப்படி தெளிச்சுக்கிண்ட இந்த ஸ்லோகத்தை சொன்னாலே போதும், நம்ம அத்தனை கங்கையிலையும் காவேரியிலையும் காசியிலையும் போய் குளித்த புண்ணியம் நமக்கு உண்டு. அதே மாதிரி மாசி மாதம் மகாமகத்தில் கும்பகோணத்தில் குளித்த புண்ணியம் நமக்கு உண்டு. அதுவும் இந்த மாதிரி ரெண்டு கல் உப்பையும் போட்டுக்கிண்டு அதுக்கப்புறம் ரெண்டு மஞ்சப்பொடியும் போட்டுட்டு இந்த தலையில் வெள்ளம் ஊற்றும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கோ. கங்கே யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மீன் சந்நிதம் குரு.
கங்கே யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மீன் சந்நிதம் குரு. கங்கே யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மீன் சந்நிதம் குரு. இதை நீங்கள் டெய்லி குளிக்கும் போதும் சொல்லுங்களாம். பட் பிரத்யேகமாக இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் சொன்னேன் சொன்னேன்னாக்கா உங்களுக்கு அந்தந்த இடத்துல போய் குளித்த புண்ணியம் உண்டு. நீங்கள் நினச்ச பலனை அடையலாம்.